அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி வினாக்கள் டெஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேலான செய்தொழுகலான், இது பயின்று வந்துள்ள அணியாது. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேலான செய்தொழுகலான், இதில் பயின்றுள்ள அணியாது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வஞ்ச புகழ்ச்சி அணி. இரண்டாவது வினா, சுப்பையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? சுப்பையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். சுப்பையா என்ற இயற்பெயர் கொண்டவர் பாரதியார். மூன்றாவது வினா, கருத்தை அறிவிக்கும் கருவி டேஸ். கருத்தை அறிவிக்கும் கருவி டேஸ். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மொழி. கருத்தை அறிவிக்கும் கருவியே மொழி. நாலாவது வினா, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஐந்தாவது வினா, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தந்தை பெரியார். ஆறாவது வினா, எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். ஏழாவது வினா, அறச்சலூர் கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ள எழுத்துக்கள் யாவை? அறச்சலூர் கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ள எழுத்துக்கள் யாவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழ் மற்றும் வட்டெழுத்து. எட்டாவது வினா, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் இரா இளங்குமரனார். ஒன்பதாவது வினா, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். முக்கியமான வினா, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி இட்டு மற்றும் இன். பத்தாவது வினா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். பதினோராவது வினா, நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நன்மை கூட்டல் செய். பன்னெண்டாவது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெர்த் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெர்த் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெர்த் வாணிதாசன். பதிமூன்றாவது வினா, கோணக்காத்து பாட்டு பாடலில் குறிப்பிடப்படும் தெய்வம். கோணக்காத்து பாட்டு பாடலில் குறிப்பிடப்படும் தெய்வம். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி முருகன். பதினாலாவது வினா, புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நடுவு நிலைமை. பதினஞ்சாவது வினா, பயனில்லாத களநிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? பயனில்லாத களநிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கல்லாதவர். பதினாறாவது வினா, நீலகேசி கூறும் நோயின் வகைகள். நீலகேசி கூறும் நோயின் வகைகள். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி மூன்று. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று. பதினேழாவது வினா, உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரத்த கொதிப்பு. பதினெட்டாவது வினா, காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி தற்செயல் நிகழ்வு. பத்தொன்பதாவது வினா, விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல. இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி பயனற்ற செயல். இருபதாவது வினா, இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பத்து பாட்டு. இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. இருபத்தோராவது வினா, தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது எது? தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. தூங்கா நகரம் மதுரை. இருபத்தி இரண்டாவது வினா, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கோயம்புத்தூர். இருபத்தி மூன்றாவது வினா, ஏழைகளின் ஊட்டி என்று வழங்கப்படுவது எது? ஏழைகளின் ஊட்டி என்று வழங்கப்படுவது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏற்காடு. இருபத்தி நாலாவது வினா, கலிங்கத்து பரணி டேஸ் தாளிசைகள் கொண்டது. கலிங்கத்து பரணி டேஸ் தாளிசைகளை கொண்டுள்ளது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது தாளிசைகளை கொண்டது. கடைசி வினா, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு நாள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழி சந்திப்போம்.